ஹாய் ஆல், இது ஜெனியின் உலகம். அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து காய்கறி வேஸ்டெல்லாம் அதிலே போட்டுக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு லஞ்ச் மெனு தான் நம்ம பார்க்க போகிறோம். பழங்கள் எல்லாம் அப்படியே வந்து இருந்துச்சு. லீவ் டேஸில் பழங்கள்லாம் சாப்பிட்றதே இல்லை ஒழுங்கா. சரி இன்னைக்கு ஜூஸ்னாச்சும் போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பூசணிக்காயும் பீர்க்கங்காயும் இன்னைக்கு சமையலுக்கு எடுத்து வச்சாச்சு. காலையில் திருகுன அந்த தேங்காய் தான் சட்னி அரைச்சிட்டு மீதி இருந்த தேங்காயை பொரியலுக்கு போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். சாதத்துக்கு அரிசி வச்சாச்சு. இந்த கொஞ்சம் பொருட்கள் எல்லாமே நான் டிமார்ட் போயிருந்தப்ப வாங்கியிருந்தது தான். இந்த ஹேண்ட்பேக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் நான் வாங்கினேன். டூ டுவெண்ட்டி நைன் தான் ரேட்டு, ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வாட்டர் பாட்டில் வந்து நான் எப்பயுமே வாங்குவேன். ஆனால் எத்தனை வாட்டர் பாட்டில் வாங்கினாலும் எப்படி எங்கே போகுதுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இந்த கிச்சன் கிளிப்ஸ்லாம் வாங்கினேன். கிச்சன் கிளிப்ஸ் வந்து நம்ம பேக்கெட்டில் வந்து பொருட்கள் வாங்கிட்டு வந்தோமா அப்படியே அதை வந்து கிளிப் பண்ணி கிளிப்பை வந்து போட்டு வச்சிடலாம். அதனால் அது ஒன்று எடுத்திருந்தேன். எவ்வளோ இருந்தாலும் அதை நம்ம நம்ம தேடுறப்ப கிளிப்ஸே இருக்காது. அதனால் அதை ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் துணிக்காய போடுற கிளிப்பு, இது வந்து கிச்சன் டவல் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஒரு செப்பல் வாங்கினேன், அவ்வளோதான். அடுத்து நம்ம காய்கறி எல்லாமே நான் வெட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி காய்கறி எல்லாம் வெட்டி வச்சுட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சமைச்சோன்னா சமைக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த தண்ணி வந்து அரிசி களைஞ்ச தண்ணியோட காய்கறி வேஸ்டெல்லாம் எடுத்துட்டு போட்டு அதை எடுத்துகிட்டு போய் நான் செடிகளுக்கு ஊற்றிடுவேன். இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, உப்பு, மிளகு, சீரகம் இது எல்லாம் தான் நான் எடுத்து வச்சிருந்தேன். இது எல்லாத்தையும் வந்து அந்த பூசணிக்காயிலேயே கொட்டிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா நம்ம அதை வந்து பெசரி எடுத்துட்டு அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் குடித்த மாதிரி இருந்துச்சு. என் பையனுக்கு வந்து பார்த்துட்டு சிக்கனா அப்படின்னு கேட்டான். ஏன்னா அவனுங்களுக்கு வந்து எப்பயுமே நான்வெஜ் இருக்கணும். நான்வெஜ் இருந்தால் தான் நல்லா சாப்பிடுவானுங்க. ரெண்டு பேருமே அப்படிதான். சிக்கன் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாதமும் மோரும் எடுத்து ஊற்றி சாப்பிட்டுட்டு போயிட்டான். ஆப்பிள் சாப்பிட்டான். என்னன்னே தெரியல, பசங்களுக்கு சில்லி இந்த மாதிரி நான்வெஜ் இல்லைன்னா இறங்க மாட்டேங்குது. என் பசங்க எப்பயுமே அப்படிதான். ஏன்னா நானே சின்ன பிள்ளையில அப்படிதான். எங்கள் அப்பா வந்து எப்பயுமே சில்லி வந்து ஃப்ரிட்ஜில் பெசரி வச்சுக்கிட்டே இருப்பார். அப்பப்போ நான் கேட்குறப்ப அதை எடுத்து பொரிச்சு தருவார். என் பையனாட்டம் இருக்கும் போது, நான் இருக்கும் போது. அதனால தான் முப்பத்தஞ்சு வயசுலேயே நமக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து நான் உட்காந்துட்ருக்கேன். அதிகமான பொரிச்ச ஐட்டம் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் நமக்கு உறுதி அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எட்டு வருஷமா அப்படின்னா கொலஸ்ட்ரால் வந்து இருக்குது, டேப்லெட் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அதனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஓரளவு வந்து நம்ம எண்ணெயில் போட்ட பொருட்களை வந்து குறைச்சிக்கலாம். ஆனால் எனக்கே வந்து எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம்ஸ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் வந்து பரவாயில்ல, பழம் சாப்பிட மாட்டேன், காய் சாப்பிட மாட்டேன், இது எல்லாமே இப்போ மாற்றி, அதான் ஒரு காலத்தில் சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம எதை எதை சாப்பிடாம இருந்தோமோ அது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து, அதான் கர்மாங்கிறாங்கல்ல. நான் சுத்தமாக பழம் ஆப்பிள் சாப்பிட மாட்டேன், மாதுளம்பழம் சாப்பிட மாட்டேன். ஆனால் அதெல்லாம் இப்போ சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா டாக்டர்ஸ் வந்து சொல்கிறதே வந்து நீங்கள் சாதம் சாப்பிட்றத விட உணவு உணவாக வந்து பழங்களை நிறையா எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் சொல்கிறத கேட்கும் போது நம்ம என்னடா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. அந்த மாதிரி தான் நான் என் பசங்கிட்ட இப்பயே சொல்லுவேன், டேய் நான் தான் எனக்கு வந்து இப்போ சீக்கிரமாகவே கொலஸ்ட்ரால் வந்துருச்சு, நீங்கனாச்சும் நல்ல ஹெல்த்தி ஃபுட்ஸாக சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் ம். ஆனால் அவனுங்க வந்து பழம்லாம் நல்லா சாப்பிடுவானுங்க, பழம் ஜூஸ் எல்லாமே. ஆனால் அதோட சேர்த்து நான்வெஜ் வந்து இருந்தே தீரணும், வெஜ்ஜு வந்து சுத்தமாக எடுத்துக்க மாட்டானுங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலம் தான் பதில் சொல்லணும் எதுக்குமே. நம்மளை மாத்தின அந்த காலம் வந்து பசங்களையும் மாத்தாதா? கண்டிப்பா மாத்தும். அந்த ஒரு நம்பிக்கையில இது எல்லாத்தையும் ஒரு நாள் அவனுங்களும் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம போக வேண்டியதுதான். இன்னைக்கு லஞ்ச் மெனு நமக்கு ரெடி ஆயிருச்சு. சாதம், பீர்க்கங்காய் பொரியல், ரசம், மோர், பூசணிக்காய் ஃப்ரை தான். பூசணிக்காய் ஃப்ரை வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பர்னு தான் சொல்லணும். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த பூசணிக்காய் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து அப்படியே குழஞ்சா மாதிரி பூசணிக்காயை வந்து வணக்கி தருவாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். இந்த பூசணிக்காயை பார்த்தாவே எங்கள் அப்பா ஞாபகம் தான் எனக்கு வரும். அவ்வளோதான் நம்மளோட லஞ்ச் மெனு நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.